ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அதிரடி சரவடியாய் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்மராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரர்களும் சரி, இனிமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அட்டகாசமாக, சூப்பராக, தூளாக, மங்களகரமாக, மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்க. உங்களால் முடிஞ்சுன்னா ஒரு ஒரு கட்டு பட்டாசு கூட வாங்கி அதை நீங்கள் வெடிச்சிருங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வளர்ச்சி வரப்போது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும், சரிங்களா? உங்கள் வாழ்க்கையில் அதாவது இது சிம்ம ராசி, மேஷ ராசி, தனுசு ராசி, இந்த மூணு ராசியுமே வந்து நெருப்பு ராசி, சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் நெருப்பு எப்படி இருந்ததுன்னா அப்படியே புகஞ்சிக்கினே இருந்தது, சரிங்களா? ஒன்றும் தீ கொழுந்து விட்டு எரியல. ஆனால் இதுக்கு மேலே கொழுந்து விட்டு எரிய போகுது, எரிமலையாக வெடிக்க போகிறீங்க, சரிங்களா? எரிமலையாக வெடித்து சிதற போகிறீங்க. அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்ப நல்ல நேரம் நடந்துகிட்ருக்கு. இப்போ இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வர அந்த ஏழரை சனி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. அதேமாதிரி சனி கொடுப்பார் எவர் தடுப்பார்னுவாங்க, சரிங்களா? சனி வந்து அதாவது தீமையை செஞ்சு தான் எல்லாருக்குமே தெரியும். ஐயோ சனியா வேணாங்க வேணாங்கன்னு அப்படியே ஓடி ஒளிவாங்க. ஆனால் அதே சனி கொடுத்து பார்த்ததில்ல, இதுக்கு மேலே பார்க்க போகிறீங்க, அதுக்கு தயாராகிக்கோங்க. அதுக்கு சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைன்ற மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய உடம்பை நல்ல முறையில் பார்த்துக்கணும், யோகா பண்ணணும், நல்லதை சாப்பிடணும், நேரத்துக்கு தண்ணி குடிக்கணும், நேரத்துக்கு தூங்கணும், காலையில் சீக்கிரமே எந்திரிக்கணும். உங்கள் வேலையை நீங்கள் ஆரம்பிங்க. இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் அதிரடி சரவடிங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் வரப்போகுது. அதாவது கடந்த காலத்தில் நீங்கள் எவ்வளோ தோல்வியை சந்திச்சிருக்கலாம், ஆனால் அது எல்லாத்துக்குமே நல்லது நினச்சிக்கோங்க. ஏன்னா ஒரு கெட்ட விஷயம் ஒன்று நடக்குதுன்னு வச்சிங்களா, அந்த கெட்ட விஷயம் நடந்து முடிஞ்ச பிறகு நீங்கள் மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போக போகிறீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு போக போகிறீங்கன்னு அர்த்தம். ஒருத்தர் மூணு குழந்தை பிறந்து போச்சு அவருக்கு, சரிங்களா? உங்களுக்கே தெரியும் இந்த காலத்தில் வந்து மூணு குழந்தை பார்த்தா எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்கும் அப்படின்ட்டு. மூணு குழந்தை பிறந்துட்டு ஒரு நல்ல ஏதோ ஒரு சுமாரான வேலையில் இருக்கார். வேலையில் இருந்ததும் மூணு குழந்தை பிறந்து ஒரு மூணாவது குழந்தை பிறந்து ஒரு ஆறு மாதம் ஆகுது. அவருக்கு வந்து வேலை போயிட்டுது. வேலை போனதான் அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னடா அது இந்த மாதிரி நம்ம வேறு மூணு குழந்தைங்க வச்சுருக்குறோம், அதில் வந்து மொதல் குழந்தை வேறு ஸ்கூலுக்கு போகுது, நமக்கு வந்து செலவு அதிகமாக இருக்குது, ஒன்றுங்க பெருசாக கடன்லாம் இல்லை, பட் குடும்பத்தை ரன் பண்ணோம்ல, வீட்டு வாடகை கொடுக்கணும், கரண்ட்டு பில்லு கொடுக்கணும், சிலிண்டரு இருக்குது, அது நம்ம எல்லாத்துக்கும் ட்ரெஸ் வாங்கணும், சின்ன குழந்தை அதுக்கு மருத்துவ செலவு இருக்குது, மனைவி மனைவிக்கு வந்து மருத்துவ செலவு இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவர் ரொம்ப ரொம்ப அந்த குடும்பமே ரொம்ப சோகத்தில் மூழ்கிட்டுது. என்ன பண்ண போகிறோம், அந்த மாதிரி வேலை போயிடுச்சு அப்படின்ட்டு. அதுக்கடுத்தது அவர் வந்து தேடுறாரு. அவங்க மனைவி என்ன சொல்கிறாங்க, நம்ம குடும்பத்தை ஓட்டுறதுக்காவது ஏதோ ஒரு வேலைக்கு போங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அவர் ஒத்து வரல. ஏன்னா குடும்பத்துக்கு ஓட்டுற மாதிரி ஒரு வேலைக்கு போனால் அது கௌரவமான வேலையாக இருக்காதுன்னு அவர் நினைக்கிறாரு. ஏன்னா அவர் வந்து வேலையில் இருந்த இடம் ரொம்ப கௌரவமான ஒரு கம்பெனி அது. அதனால் அவர் வந்து அதில் வந்து அவருக்கு உடன்பாடு இல்லை. அதனால் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வேலையை தேடுறாரு. தேடினா மொதல் மாதம் மட்டும்தான் அவங்களால ரன் பண்ண முடிஞ்சு. அதுக்கடுத்து அவங்களால முடியல, பணம் இல்லை அவங்கக்கிட்ட, என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்புறம் வந்து ஒரு சில இடத்துல கொஞ்சம் கடனும் வாங்குறாரு. அப்புறம் அவங்க அப்பா அம்மாக்கிட்டையும் கேட்டு வாங்குறாரு. வாங்கி ஒரு நாலு மாதம் ஆகுது. நாலு மாதம் முடிஞ்சிட்டுது. அப்புறம் பேயாட்டம் தேடுறாரு வேலை. ஏதாவது அவர் அவர் படிப்பு சம்மந்தமாக ஏதாவது கூப்பிட்டாலே போகிறாரு, சரிங்களா. அப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன நினைக்கிறாரு, வீட்டிலே அடைஞ்சிக்கிறதா வேணால் பிரச்சனை தான் வரும், நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு போயிட்டு வரலான்னு ஒரு முடிவு வராரு. அதுக்கும் அவர் ரெடி ஆகுறாரு. ஆனால் அதுக்கு பிறகு அவருடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி அவர் செஞ்ச மாதிரியே ஒரு பெரிய கம்பெனியில் வேலை கிடைச்சிட்டுது. அவருக்கு வந்து ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். இப்போ வந்து ஐம்பத்தி அஞ்சாயிரம் அவருக்கு சம்பளம், சரிங்களா. ஒரு அஞ்சு மாதத்துக்கு பிறகு, நாலு மாதத்துக்கு பிறகு அஞ்சாவது மாதம் பாதியில், சரிங்களா, அஞ்சாவது மாதம் அந்த மிடில் வந்து அவருக்கு கிடைக்குது வேலை. எவ்வளோன்னா ஐம்பத்தஞ்சாயிரம் சம்பளம். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது, வேலைக்கு வேலை போனது ஒரு கஷ்டமான விஷயந்தான். யாருக்காவது இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் வேலை போகிறது வந்து அது தாங்கிக்க முடியாதான். வேலை போகிறதுன்றது அது ஒரு த ஒரு என்ன சொல்கிறது, யாராலையும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயந்தான். ஆனால் அதே இப்போ வந்து ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு அவருக்கு வேறு ஒரு வேலை கிடச்சிருக்கு. இப்போ இது நல்ல விஷயம். அப்போ ஒரு கெட்ட விஷயத்துலேயும் நல்ல விஷயம் நடக்குது, சரிங்களா. அதாவது ஒரு பெரிய சறுக்கலுக்கு பிறகு தான் மிகப்பெரிய ஹைக் வரும், சரிங்களா. அதாவது நீங்கள் நல்லா கஷ்டப்பட்டு படித்து எக்ஸாமு இரவும் பகலும் படித்து உழைச்சி நல்ல முறையில் எக்ஸாம் எழுதினா தான் உங்களுக்கு மார்க் நல்லா வரும்னு நான் சந்தோஷப்படுறீங்க. அவர் அந்த பதினஞ்சாயிரம் வேலை போகலன்னு வச்சிங்களா, அவர் அதிலே தான் இருந்திருப்பார், சரிங்களா. அதிலே தான் இருந்திருப்பார். அவர் வேலை எதையும் நினச்சி பார்த்துருக்க மாட்டார். அவர் குடும்பத்தை ரன் பண்ணியிருப்பார், அவ்வளோதான். பத்து பைசா கூட அவரால் சேர்த்து வைக்க முடியாது. ஆனால் கடவுள் என்ன நினச்சாருன்னா, இந்த வேலையை போக வச்சு பணத்தோட அருமையும் தெரிய வச்சு அதுக்கடுத்து ஒரு நல்ல வேலை கொடுத்தா பணத்தோட அருமையும் தெரியும், சேமிக்கவும் செய்வான், குழந்தைங்க இதுக்கு இதுக்கு மேலே நல்ல முறையில் வசதியாகவும் வச்சுருக்க முடியும் அப்படின்னு தான் ஒரு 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 சறுக்கலை கொடுக்குறாரு கடவுள், சரிங்களா. ஒவ்வொரு நஷ்டத்துக்கு பிறகு, ஒவ்வொரு தோல்விக்கு பிறகு மிகப்பெரிய ஹைக்கு இருக்கும். இப்போ ஒரு மோட்டார் பைக்கு பந்தயமே நடக்குது, அப்படியே வருவாங்க, அப்படியே இருபது அடி முப்பது அடி உயரத்தில் ஜம்ப் பண்ணி வந்து கீழே வந்து இது பண்ணுவாங்க, ஓட்டிகிட்டு போவாங்க. அது எப்படி அவ்வளோ உயரம் போகிறாங்க? ஒரு பள்ளத்தில் போனால் தான் அந்த அந்த உயரம் கிடைக்கும். அப்படியே ஒரு ஒரு பள்ளம் இருக்கும், அது உள்ளே விட்டாங்கன்னா அப்படியே அந்த பள்ளத்துலேருந்து மீண்டு வெளில வரும்போது நல்லா ஹைட்டில் போகும் அந்த அந்த பைக்கு அப், சரிங்களா. அந்த மாதிரி பண்ணுவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, ஒவ்வொரு சறுக்கலுக்கு பிறகு வருது பார்த்தீங்களா வெற்றி, அது ஒரு பெரிய வெற்றிங்க, சரிங்களா. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். கடந்த காலத்தில் நீங்கள் தோற்றுருக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. இதுக்கு மேலே இந்த சனி பெயர்ச்சிக்கு மேலே உங்களுக்கு மூணு வருஷம் நல்லா இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறுன்னா மூணு வருஷமும் உங்கள் வாழ்க்கையில் அதிரடி சரவடிங்க, சரிங்களா. அதிரடி சரவடி. எதுக்கு வந்து அதிரடி சரவடினா, எல்லோரும் ஏன் வந்து பெரிய ஒரு ஒரு கட்டு பட்டாசு வச்சு எதுக்கு வெடிப்பாங்க? மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சால் வெடிப்பாங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டால் வெடிப்பாங்க. அவங்க வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத ஒரு சர்ப்ரைஸ், நினச்சி பார்க்க முடியாத ஒரு சந்தோஷம், நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயத்த அடைஞ்சாங்கன்னா அதனால் வெடிப்பாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு கடந்த காலத்தில் சறுக்கில் வந்துருக்கலாம். இதுக்கு மேலே வெற்றியை நீங்கள் நீங்கள் வந்து வெற்றியை வந்து நீங்கள் பயன்படுத்திக்க தயாராகிக்கணும். சரிங்களா? வெற்றியை பயன்படுத்திக்க தயாராகிக்கணும். அதுக்கு தான் இந்த பதிவை நான் சொல்கிறேன். அதேமாதிரி இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் எந்த குறையும் வராதுங்க. சரிங்களா? ஒம்போதில் குரு ம அதேமாதிரி உங்களுக்கு சனி பகவானை வந்து இப்போ ஏழாவது இடத்துக்கு வராரு. சரிங்களா? அதுவும் வந்து அருமையான நேரம். அதேமாதிரி ராகுவும் கேதுவும் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுப்பார். இதில் வந்து என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னா கடன் வாங்கக்கூடாது. சரிங்களா? ராகுவும் கேதுவும் அப்படி கொடுப்பாங்க, கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி உழைக்காமல் இருக்கக்கூடாது. இன்னும் ஒன்று வந்து கோபப்படக்கூடாது. சரிங்களா? கோபப்படக்கூடாது. கோப கோபப்பட்டதுனாவே அது எப்படி தெரியுங்களா? பிரேக் பிடிக்காத வண்டி மாதிரி. அது நல்லா வேகமாக போகணும்னு வச்சிங்களா, ஒரு நல்லா வேகமாக போகிறோம், ஒரு ஊர் நடுவில் வேகமாக போகிறோம், அது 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 சரியா தப்பு. அது கோவப்படக்கூடாது, கடன் வாங்கக்கூடாது. அதேமாதிரி வாழ்க்கையில் உழைக்காமல் இருக்கக்கூடாது. ஓடணுனுக்கு தான் ஒன்பதாம் இடத்துல குரு, ஒன்பதாம் இடத்துல குரு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் உட்காந்துனே கிடந்தீங்கன்னு வச்சிங்களேன், எந்த இதுவும் வேலை செய்யாது. நீங்கள் நடந்தால் குரு நடப்பார், ஓடுனீங்கன்னா ஓடுவார், நீங்கள் வந்து பறந்தீங்கன்னா அவரும் பறப்பார். சரிங்களா? இதுக்கு முன்னால் நீங்கள் வந்து உங்கள் தொழிலில் நஷ்டப்பட்டுருக்கலாம், நீங்கள் வந்து வேலை இழந்திருக்கலாம், இல்லை கடன் வாங்கி அவமானப்பட்டிருக்கலாம். அதேமாதிரி உங்களுக்கு வந்து பெரிய நீங்கள் செஞ்ச தொழில் எல்லாமே சறுக்கில் அமைஞ்சிருக்கலாம். சரிங்களா? ஆனால் அது எல்லாமே நஷ்டம்தான், நான் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இதுக்கு மேலே வருது பார்த்தீங்களா ஹைக்கு, அது வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் இந்த உலகத்தை பற்றி நீங்கள் நல்லா புரிஞ்சிருப்பீங்க. யார் நல்லவன், உங்கள் பத்து ஃப்ரெண்டு இருக்கானா அதில் எத்தனை பேர் நல்லவன், எத்தனை பேர் கெட்டவன், ஊர் மக்கள் இருக்கானா இருக்கானா அதில் எத்தனை பேர் நல்லவன், எத்தனை பேர் கெட்டவன், சொந்தக்காரன் இருக்கானா அதில் எத்தனை பேர் நல்லவன், எத்தனை பேர் கெட்டவன்னு ஏ டு செட் நீங்கள் எப்படி உங்ககிட்ட ஒரு சில குறைகள்லாம் இருந்திருக்கும், அதையும் திருத்தி உங்களை வந்து ஒரு நேர் வழிக்கு கொண்டு வந்திருப்பார் சனி பகவான். சரிங்களா? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம். அதே மாதிரி இப்போ ஒரு கஷ்டத்துக்கு பிறகு தான் ஒரு சந்தோஷமே இருக்கும். இப்போ ஒரு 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 கர்ப்பிணி வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு போகிறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ வலி வருது, எவ்வளோ பெயின் வருது. சரிங்களா? அந்த பத்து மாதம் வரைக்கும் அவங்க கஷ்டம் தான் படுறாங்க, இல்லைன்னு சொல்ல. அந்த குழந்தைய பெற்று எடுக்கிற வரைக்கும் அவங்க படுற கஷ்டம், அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது, அவங்க வந்து என்ன சொல்கிறது, ஒரு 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 பத்து கிலோ வெயிட்டை வந்து அவங்க சுமந்துக்கினே இருக்கிறாங்க. சரிங்களா? பத்து மாதம் வரைக்கும் அது எவ்வளோ ஒரு கஷ்டம். ஆனால் அந்த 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 கஷ்டம்லாம் எதுக்கு பத்து மாதம் தான் கஷ்டப்படுறாங்க, இல்லைன்னு சொல்ல, ஒரு வருஷம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த குழந்தை பிறந்த பிறகு எவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அந்த குழந்தைய பார்த்து. சரிங்களா? இப்போ ஒரு உங்கள் வீட்டில் வந்து உங்கள் மகனுக்கோ இல்லை மகளுக்கோ வரன் பார்க்குறீங்க, கஷ்டம்தான் அது. வரன் பார்க்குறதுன்றதுலாம் அவ்வளோ சாதா விஷயம் கிடையாது, கஷ்டம்தான். ஆனால் வரன் பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சுட்டா அது எவ்வளோ ஒரு சந்தோஷம். உங்கள் உங்கள் பொண்ணோ இல்லை உங்கள் பையனோ இல்லை உங்களுக்கோ எவ்வளோ ஒரு சந்தோஷம் அந்த கல்யாணம் முடிஞ்ச பிறகு. அந்த மாதிரி தான் நம்ம வந்து வேலை செய்கிற வரைக்கும் கஷ்டம்தான். க கடந்த காலத்தில் நம்ம வந்து தொழிலில் நஷ்டம் அடைஞ்சிருந்தாலோ இல்லை வந்து உங்களுக்கு வேலை போயிருந்தாலோ எல்லாம் கஷ்டம் தான். இதுக்கு மேலே அதை விட பெரிய லெவலில் வர போகிறீங்க. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒருத்தருக்கு பதினஞ்சாயிரம் ரூபா வேலை போய் ஐம்பத்தஞ்சாயிரம் வேலை கிடச்சி, பதினஞ்சாயிரம் ரூபா வேலை போனதால தான் இந்த வேலை கிடச்சிது. அந்த வேலை போகலன்னா இந்த வேலை கிடச்சிருக்கா. எதுக்கு சொன்னால் எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும். சரிங்களா? உங்களை ஒரு முழு மனுஷனாக சனி பகவான் மாற்றிருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். சரிங்களா? பத்து மடங்குக்கு மேலே கொடுப்பார். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, வேலைக்கு போகிறீங்கன்னா வேலையை மட்டும் நீங்கள் நம்பக்கூடாது. அதாவது வேலை உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, சரிங்களா? மற்ற தொழிலும் செய்யணும். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸோ இல்லை ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்தோ, நம்பிக்கையான ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்தோ நீங்கள் பண்ணுங்கள். எல்லாத்துலேயும் உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் வரும், சரிங்களா? அசுரத்தனமாக லாபம் வரும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி சில பேர் வந்து நான் அப்படியே வேலை செஞ்சுன்னு இருக்கிறது, ஏதோ முயற்சி பண்ணுறது, கொஞ்சம் நாள் கழிச்சா அதுலேருந்து எதுவும் ரிசல்ட் வரலன்னு விட்டுறது. அப்படி பண்ணக்கூடாதுங்க. அதாவது ஊரில் ஒரு ஒரே ஊர் ஊரில் வந்து ரெண்டு பேர் பசங்க வந்து பத்தாவது பன்னெண்டாவது ஒன்றாவே படிச்சுட்டு வந்தாங்க, ஒரே ஸ்கூலில் படித்தாங்க, சரிங்களா? ரெண்டு பசங்க ஒரு ஊரில் ஒரே ஸ்கூலில் படித்தாங்க, ஒரே கிளாஸு, பத்தாவது படிக்கும்போது பத்தாவது, பன்னெண்டாவது படிக்கும்போது பன்னெண்டாவது. அப்போ வந்து பன்னெண்டாவது முடிச்சதும் இன்னும் ரெண்டு பேருமே வெவ்வேறு காலேஜில் போய் இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணிட்டாங்க. ரெண்டு கா ரெண்டு வெவ்வேறு காலேஜுக்கு போயிட்டாங்க. அதில் ஒரு பையனுக்கு வந்து அவனோட காலேஜில் கேம்பஸ் இன்டர்வியூலேயே செலக்ட் ஆகிட்டான், அவன் அவனுக்கு வேலை கிடச்சிட்டுது. இன்னொரு பையனுக்கு கிடைக்கல. இவனை காலேஜ் முடிச்சுட்டு வந்ததும் அவன் ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு அவன் போய் கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டான். கேம்பஸ் இன்டர்வியூவில் கிடச்சி பார்த்தீங்களா வேலை, அவன் போய் ஜாயின் பண்ணிட்டான். அவன் நல்லா பந்தாவாக இருக்கான். இன்னும் ஒருத்தன் வந்து சென்னைக்கு போய் வேலை தேடி தான் கிடக்குறான். என்னடா அவனுக்கு வேலை கிடச்சிது நமக்கு கிடைக்கலையே அப்படின்ற மாதிரி அவனுக்கு ஒரு ஏக்கம் தானே இருக்கும், அவனும் மனுஷன் தானே. அதேமாதிரி ஊரில் என்ன எல்லாம் என்ன சொல்லிடுறாங்கன்னா, ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தானுங்க, அவனுக்கு வேலை கிடச்சிது இவனும் வேலை கிடைக்கல, இவனுக்கு நாலேஜ் இல்லை போல் இருக்குது, அவன் கெட்டிக்காரன்டா, அவன் திறமைசாலி அப்படி இப்படின்னு அவனை புகழ்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. இவனுக்கு ஒரு வருஷம் தேடி பார்க்குறான், வேலையே கிடைக்கல. அப்புறம் ஒரு வருஷம் முடியுது, ஒரு ஒரு வருஷம் ஒரு ரெண்டு மாதம் ஆகுது. ஒரு பெரிய கம்பெனிக்கு இன்டர்வியூ போகிறான். இவனை ரொம்ப கன்சிடர் பண்ணி இவனை வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அவன் நல்லா சொல்கிறான். அதனால் இவனுக்கு இவனுக்கும் வேலை கிடச்சிது. கிடச்சி மூணே மாதத்துலேயே அவன் அமெரிக்காவுக்கு போயிடுறான். எது அந்த வேலையே கிடைக்காம ஒருத்தன் வந்தானே பார்த்தீங்களா, அவனுக்கு வேலை கிடச்சி மூணு மாதத்துல அமெரிக்காவுக்கு போயிடுறான். அங்கே போயிட்டு ரெண்டு வருஷம் வேலை செய்கிறான். வந்ததும் அப்புறம் வீட்டில் பெண் பார்த்து வைக்கிறாங்க. வந்து கல்யாணம் பண்ணிட்டு திரும்ப அவன் அமெரிக்காவுக்கு போயிட்டான். ஆனால் முன்னாடி ஒருத்தவங்க இது பண்ணான் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டே கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆனான். அவன் வந்து இன்னமும் அவன் சென்னையில் தான் இருக்கான், சரிங்களா? அவன் எந்த வெளிநாட்டுக்கு இன்னும் போகலை. எதுக்கு சொல்கிறேன்னா, பொறுமையாக கிடைச்சாலும் பெஸ்ட்டாக கிடைக்கும். ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோன்னா அதில் பொறுமை ரொம்ப முக்கியம், நிதானம் ரொம்ப முக்கியம், உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் கவனம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஒரு விஷயம் நடக்குதுன்னா நீங்கள் உங்கள் வேலையை பண்ணுறீங்க, பிரபஞ்சம் கண்டிப்பாக கொடுக்கும். இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சி அடைய போகிறீங்க. அதுக்கு நீங்கள் தயாராகிங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் சரி, சிம்ம லக்னக்காரங்களும் சரி நடந்துகிட்ருக்கு. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும். அதேமாதிரி அந்த அந்த கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆனால் பார்த்தீங்களா, அவனுக்கு ஒன்றும் கொஞ்சம் லேட் மேரேஜ் தான் ஆச்சு. அவனுக்கு ஒன்றும் அந்த அமெரிக்காவில் இருக்கான அவனை மாதிரிலாம் ஒன்றும் ரொம்ப பெஸ்ட்டு பொண்ணுலாம் கிடையாது, சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா, அப்படிப்பட்ட ஒரு பெஸ்ட்டு ஒரு நல்ல விஷயம் வந்து யாருக்கு டிலே ஆகுதோ அவங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? அதனால் வந்து அவசரப்பட்டுறக்கூடாது. ஐயோ விட்டுட்டு நம்ம அதுக்கு போகலாமா இதுக்கு போகலான்னு பண்ணக்கூடாது. அதேமாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை ஒரு குறைஞ்சி இது பண்ணாலும் அதையே பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியறத பண்ணுங்கள். அகல உழறதே ஆழ உழறது மேலுன்னுவாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப தெரியுமோ அதை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய ஆளாக வருவீங்க நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். All the best.